ஐயா, இப்போது கமர்ஷியலாக இருக்க இந்த வேர்ல்டில் நீங்கள் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு 20-30 பேருக்கு என்கொயரி வர்றாங்க. எல்லாரையும் ஃபில்டர் பண்ணி ரொம்ப லீஸ்டான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்களா ஐயா? இது வந்து ஒரு கமர்ஷியல்ன்றது எதுவும் கிடையாதுங்களா? இன்றைக்கி இருக்கிற குருமார்கள் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு தொழிலாகவும் யூடியூப் சேனல்ஸ் பிரிண்டட் குருமார்களாக இருக்கிற இடத்துல நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி எடுக்கிறீங்களா ஐயா? உங்களுக்கு அந்த பணம் சம்பாதிக்கணும், இது கமர்ஷியல்ன்றதுலாம் எதுவும் கிடையாதுங்களா? நீங்கள் எந்த மாதிரி வகையான எண்ணத்தோடு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க இந்த கலையை?
இது கொமர்ஷியல்னு சொல்கிறதோட இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டு இப்போ எல்லாரும் வந்து கொமர்ஷியலாக பார்த்துட்ருக்கு. என்னோட நோக்கம் வந்து என்னோட குரு, ஆக்சுவலி இது என்னோட ஃபீல்டு கிடையாது. நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது நார்மல் ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் படித்தது. நான் என்னோட 11ஆமത്തെ வயசில் என்னோடய குருவை நான் மீட் பண்ணும்போது, அகோரி பாபாவை மீட் பண்ணும்போது, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோடய குருவை என்னோடய வீட்டில், தாத்தா வீட்டில் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அது நான் அந்த டைமில் எனக்கு சீரியஸ்னஸ் தெரியாது.
ம்.
அவங்க வந்து பேசினது, ப்ளஸ் பண்ணது, என்னோடய தாத்தா என்னை பற்றி சொன்னது, ஏன்னா என்னோடய பையனோட நீ தான் ஸ்பிரிச்சுவலி வரும். அந்த டைமில் நான் ஆக்சுவலி தாத்தாவை கிண்டல் பண்ணது. ஏன்னா தாத்தாவோட பையன், அதாவது என்னோடய மாமா வந்து is also spiritual field, but நான் எப்படி இதில் வரும் அந்த யோசனை.
ம்.
11 வயசில் நான் என்னோடய குருவை பார்க்கும்போது, 11 இல்லை ஆக்சுவலி 9 வயசு தாண்டும் போது 11 வயசில் எனக்கு தீட்சை கிடைச்சது. முதல்ல பார்க்கும்போது ஆக்சுவலி எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. நான் அப்போ அவர்கிட்ட கேட்டது, எனக்கு ஃப்ளைட்டில் போக முடியுமா, எனக்கு அந்த ஃபெசிலிட்டி கிடைக்குமா, இந்த ஃபெசிலிட்டி கிடைக்குமா, அந்த டைமில் பெண்ணை பற்றி ஒன்றும் தாட்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ இது 11 ஏஜில் நல்ல பொண்ணு கிடைக்குமா, மூவி ஆக்டர் மாதிரி பொண்ணு கிடைக்குமா, இது வந்து எனக்கு கேட்க முடியாது.
ம்.
அந்த டைமில் அந்த ஞாபகம் இல்லை எனக்கு. பட் அந்த டைமில் எனக்கு என்னெல்லாம்னா டூரு போனோம், கோவில் கோவிலாக போனோம், ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி எல்லாம் போனோம். பின்ன சில ஏன்னா அமெரிக்கா பற்றி ஒன்றும் எனக்கு அவ்வளோ பெருசாக அந்த டைமில் தெரியாது. பட் எல்லோரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்பா துபாயில் இருக்குது, எனக்கு டாய்ஸ் வாங்கிட்டு வர்றது, அங்கே இந்த மாதிரி ஷாப் இருக்குது, அந்த மாதிரி ஷாப் இருக்குது, ஸ்ப்ரே இந்த மாதிரி ஸ்ப்ரே அடிச்சிட்டு வருவாங்க. இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், கேர்ள்ஸான ஃப்ரெண்ட்ஸ் என்னோட கூட இருக்கிறவங்க நல்ல நல்ல மனமுள்ள ஸ்ப்ரேயெல்லாம் அடிச்சிட்டு வரும். அப்போ எங்கள் அப்பா துபாயிலேருந்து கொண்டு வந்தது, ஷார்ஜாலேருந்து கொண்டு வந்ததெல்லாம் எனக்கு அந்த துபாய் ஷார்ஜை பார்க்கணுன்னு எல்லாம் ஒரு ஆசை. ஆனால் என்ன செய்ய முடியும், 10th ஏஜில் 11th ஏஜில் என்னை கொண்டு போகிறதுக்கு யாரும் இல்லை. இப்போ நான் என்னோடய குருவை நான் முதல்ல பார்க்கும்போது இதே மாதிரி சாதாரணமான விஷயங்கள் தான் நான் அவர்கிட்ட கேட்டது. எனக்கு வெளிநாட்டில் போக முடியுமா, எனக்கு அந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியுமா, எனக்கு நல்ல டாய்ஸ் வாங்க முடியுமா, எனக்கு வந்து ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்க முடியுமா. ஏன்னா அந்த ஏஜுக்கு அதுதான் சூட்டபிளான விஷயம். போக போக தான் நம்மளோட ஆசைகள் வேறு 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 வராது. டிவி, கம்ப்யூட்டர், கேமரா இந்த மாதிரி ஆசைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த டைமில் குரு சொன்னது, ஒன்னால் இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தேவை? நான் சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் என்ன வேணும், நீ வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் வர முடியுமா? நான் சொன்னேன் கண்டிப்பாக இல்லை. எதனால இல்லை? நான் சொன்னேன், இல்லை எனக்கு என்னோடய தாத்தா வந்து ரொம்ப ரிச்சாக இருந்தது, பட் என்னோடய அப்பா வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டது. அப்போ நான் அந்த கஷ்டப்பாடு பார்த்து வளரும்போது மணி தான் எனக்கு முக்கியமான விஷயம். மணி கிடைச்சா உனக்கு எல்லாமே நடக்குமா? நான் சொன்னேன், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு 2 கோடி ரூபா கொடுங்க, நான் வந்து ரீச் ஆகி காட்டுறேன்னு சொன்னேன். அவர் சிரித்தது, நானும் சிரித்தது. ஏன்னா நடக்க போகிற விஷயம் இல்லைன்னு சொல்லி நானும் சிரித்தது. அன்னைக்கு என்னோடய அப்பா வந்து 8 சகோதரங்கள் இருந்தது. எல்லாரையும் கல்யாணம் பண்ண வேண்டிய என்னோடய அப்பாவோட பொறுப்பு. வேறு ஒரு பிரதர் இருந்தது, அவர் பக்க கம்யூனிஸ்ட்டு. ஸோ அவரால் வேலைக்கும் போகிறது இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் சும்மா பீடி வலிச்சிட்டு பிளாக் டீ சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும். அப்போ அவரால் ஒரு வேலைக்கும் போகிறதில்ல. எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ண என்னோடய அப்பா தான். ஸோ அந்த டைமில் பைசைக்கிளில் என்னோடய அப்பா போகும்போது நான் மனசில் நினைக்கும், இது ஃபேமிலியாக எனக்கு மூவிக்கு போகிறதுக்கு அப்பாவுக்கு ஒரு ஸ்கூட்டர் இருந்ததுன்னா என்னையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு மூவிக்கு கொண்டு போவோம் அந்த ஸ்கூட்டரில். இது ஒரு பேசிக் காரியம் நான் சொல்கிறது. ஏன்னா because S மனுஷனோட ஆசை எப்படி போகிறது. இப்போ அப்படியே இருந்து இருந்து ஒரு 6 months நான் உபாசனை பண்ணிகிட்டு இருந்தது. 6 months தான் நடந்த போது ஒரு நாளைக்கு ஈவினிங் என்னோடய அப்பா வந்து ஒரு ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு வந்தது. விஜய் சூப்பரா ஏதோ ஒரு பழைய காலத்து ஸ்கூட்டர் இருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்தது. எடுத்துகிட்டு வந்து இது என்னோடய ஃப்ரெண்டு வந்து துபாயில் போகிறது, அதனால எனக்கு அதை தந்துட்டு போனது, நான் அது காசு கொடுத்து வாங்கினதுன்னு சொல்லி அந்த விஜய் சூப்பரில் முதல்ல ட்ரைனிங் நடத்தினது. ட்ரைனிங் நடத்தி அந்த விஜய் சூப்பரில் ஏறி நானும் அம்மாவும் எல்லாம் மூவிக்கெல்லாம் போக ஆரம்பித்தது, ஊருக்கு போக ஆரம்பித்தது, என்னோடய பாட்டியை பார்க்க போக. அதுக்கப்புறம் ஒரு பைக்கு வந்தது. அதுக்கப்புறம் 2 பைக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாருதி 800 கார் வந்தது வீட்டில். அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சிவ் கார் எல்லாம் வர ஆரம்பித்தது. ஸோ இப்படி படி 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 step by step by step by step by என்னோடய வாழ்க்கை மாறுறது நான் என் முன்னாடியே பார்த்துட்டு இருந்தது. அப்போ தான் நான் எல்லா வாட்டியும் நான் என்னோடய குரு என்கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அப்படி இவர் லாஸ்ட்டில் எனக்கு நல்ல ஏஜ் வரும்போது இவர் என்ன கூட்டிகிட்டு போய் ஆசிரமத்தில் வைக்குமோன்னு ஒரு பயம் ஆரம்பித்தது. ஏன்னா because அவர்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணேன், இதெல்லாம் கிடச்சுன்னா நான் கண்டிப்பாக வரேன். நான் அதுலேருந்து எஸ்கேப் பண்ண நிறைய ட்ரை பண்ணேன். ஆனால் என்னை விடலை. வெளிநாட்டுக்கு போவேன். ஆல்மோஸ்ட் 33 கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணேன். இப்போது இந்தியாவில் வந்து ஹை கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, ஹை கிளாஸ் பிஸ்னஸ் கிளாஸ் அங்கே வீட்டில் எல்லாம் பூஜைக்கு போகிறது, 7 ஸ்டார் ஹோட்டலில் 12 ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறது ஆட்டோமேட்டிக்கலி என்னோடய வாழ்க்கையில் நான் இதை வந்து ஆசைப்பட்டேன் இல்லைன்னு இல்லை, ஆசைப்பட்டுருக்கு. பட்டு இப்போ நான் அதை பற்றி திங்க் பண்ணுறதில்ல. ஏன்னா கண்டினியூஸாக அப்போ தான் மந்திரத்தோட சக்தி எனக்கு புரிஞ்சது. மந்திரம் வந்து ஒரு ஆளை ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கோ vasiyam பண்ணுறதுக்கோ மாற்றம் பண்ணுறதுக்கோ மட்டும் இல்லை, அந்த மந்திரத்தால் வந்து நம்மளோட வாழ்க்கையை சேஞ்ச் பண்ண முடியும், சேஞ்ச் பண்ண முடியும். அது நான் என்னோட உணர்ந்தது, நான் என்னோடய வாழ்க்கையில் உணர்ந்தது.
வேறு என்ன கேட்டது?
இன்றைக்கி யூடியூப்பை ஒரு வந்து கமர்ஷியல்.
கொமர்ஷியல். இப்போ அந்த மாதிரி கொமர்ஷியல் ஆக்சுவலி பர்பஸ்ஃபுல்லி நான் கொமர்ஷியல் ஆகணும்னு நினச்சி தான் நான் வந்தது. பட் ஒரு 2-3 இயர்ஸ் நடந்த போது கொமர்ஷியலைசேஷன் என்கிட்ட விட்டு போனது. அதாவது நான் ஒரு டிகிரிக்கெல்லாம் படிக்கும்போது நான் அச்சீவ் பண்ண வேண்டிய மோஸ்ட் ஆஃப் the thing நான் அச்சீவ் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த கொமர்ஷியலைசேஷன் விட்டு போனது. அப்போ தான் நான் நினச்சேன் என்னடா வாழ்க்கை. அப்போது நான் ட்ராவல் பண்ணும்போது நிறைய ஆளுகள் பிச்சை எடுக்கிறது, கஷ்டப்படுறது, நோயாளிகளை அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சு. அப்போ நான் முதல்ல எனக்கு பாக்கெட்டில் கேஷ் இருக்கும்போது 1-2 பேரை ஃபுட்டு வாங்கி கொடுத்துருக்கு. அப்படி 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 எனக்கு ஏதோ அது செய்யும்போது ஒரு ஹாப்பினஸ் என்னோடய மனசில் ஆரம்பித்தது, ஃபீல் ஆகிடுச்சு. இது உண்மையான விஷயம். அந்த நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு வீல் சேர் வாங்கி கொடுத்தது, கால் முடியாமல் ஒரு ஆளுக்கு வீல் சேர் வாங்கி, அன்னைக்கு அது வந்து வீல் சேருக்கு வந்து ஒரு 3000 ருபீஸ் தான் இருந்தது. அது அன்னைக்கு என்னோடய சேலரி வந்து 25,000 ருபீஸ். அப்போ 25,000 வாங்கும்போது எனக்கு ஒரு 3,000 ருபீஸ் சேலரி மட்டும் இல்லை, நான் அதுக்கு இடையில வந்து நிறைய வேலைகள் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ இருக்கிற பாலயோகி நீங்கள் பார்க்க வேண்டாம். பாலயோகி நல்லா கஷ்டப்பட்டு வெயிலில் போய் சம்பாதிச்சிருக்கு. அந்த அந்த பாலயோகியும் நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. அப்போ நான் என்ன செய்யணும்னா, நான் இந்த படிச்சுட்டு இருக்கும்போதே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அதாவது டேப் ரெக்கார்டர், அந்த காலத்தில் டேப் ரெக்கார்டை வச்சு மியூசிக் கேட்குற ஒரு பழக்கம் எல்லாருக்கும் இருந்தது. 2 பாக்ஸு க்ரியேட் பண்ணி நம்மளே ஒரு ஆம்பிளிஃபயர் செட் பண்ணி அதுக்கு சைடில் வந்து ஒரு டேப் ரெக்கார்டு.
ஆம்பிளிஃபயர் சிஸ்டம்
அன்றைக்கி அந்த கடையில் வந்து 1200 ரூபா 1300 ரூபா கொடுத்து வாங்கலாம். அப்போ அந்த கடைக்காரன் வந்து நான் அது அந்த கடைக்காரனுக்கு 750 ரூபா 800 ரூபாய்க்கு சேல் பண்ணும். அந்த கடை வாங்கிட்டு வந்து அவர் 1500 ரூபா வரை சேல் பண்ணும். அப்போ டெய்லி வந்து ஒரு 5, ஏன்னா அவங்க எனக்கு அந்த இது சர்க்கியூட் போர்டு எல்லாமே சப்ளை பண்ணும். அப்போ அந்த சர்க்கியூட் போர்டில் வந்து நான் டெய்லி சர்க்கியூட் சிப்பெல்லாம் செட் பண்ணி ஐசி, டிரான்சிஸ்டர், ரெசிஸ்டன்ஸு, கெப்பாசிட்டர் இதாக அன்னைக்கு இந்த இப்போ தான் சிப்பு வந்தது.
சிப்பில்
அன்னைக்கு வந்து டிரான்சிஸ்டர், கெப்பாசிட்டர், ரெசிஸ்டன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இருந்தது. அது சால்டர் பண்ணி அது செட் பண்ணி பாட்டு கேட்குறது. 2 நாளைக்கு அப்புறம் அது ஒரு 5 பாக்ஸு க்ரியேட் பண்ணிவிட்டு நான் கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ அதுக்கு 700 ரூபா வச்சு எனக்கு கிடைக்கும். அடுத்த நாள் இந்த மாதிரி சேம் இது. அப்போது நான் என்னோடய பாக்கெட்டில் ஃபில்லாக ஆரம்பித்தது. பாக்கெட் ஃபில்லாக ஆரம்பித்த போது நான் வந்து சின்னதாக இந்த மெடிசன் வாங்கி கொடுக்குறது, சில பெண்களோட மேரேஜுக்கு சாரி எடுத்து கொடுக்குறது. எனக்கு அவ்வளோதான் முடியும், எனக்கு ஜுவல்லரி ஒன்றும் எடுத்து கொடுக்க முடியாது. சாரி 1-2 பேருக்கு ஜுவல்லரி எடுத்து கொடுத்துருக்கு, தீர கஷ்டமானவங்க. அன்னைக்கு என்ன 600 ரூபா 700 ரூபா சாவரிங்ஸில் வரும். அந்த டைமில் நான் கொஞ்சம் ஜுவல்லரி எடுத்து கொடுத்துருக்கு. அப்போ இது ஒரு ஹாப்பினஸ் வந்த பிறகு நான் இதை, ஆனால் நான் இது செய்யும்போது என்னோடய குரு கேட்டது, உனக்கு தெரிஞ்சவங்களுக்கா செய்கிறேன், தெரியாதவங்களுக்கா செய்கிறேன். இப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, என்னோடய வீட்டு பக்கத்தில் இருக்க என்னோடய ரிலேட்டிவ்ஸு, நீ உனக்கு தெரியாதவங்களுக்கு செய்து பாருன்னு சொன்னேன். தெரியாதவங்களை எப்படி பார்க்குறது? அப்படி தேடி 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 பின்ன ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சது. தெரியாதவங்களை தேடி வீடு தேடி போய் ஹெல்ப் பண்ணுறது, நைட்டில் கொண்டு போய் அவங்களோட வீட்டுக்கு வாசலில் தட்டு காலிங் பெல் அடிக்கும், அடிச்சுட்டு மூட்டையை அரிசி அந்த சாமானம் எல்லாம் வச்சுட்டு நான் ஓடி போகிறேன். ஓடியில் பைக்கில் எஸ்கேப் ஆகும். ஏன்னா யார் கொடுத்தது யார் வாங்கினது ஒன்றுமே யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு அதுலேருந்து கிடைச்சது. சந்தோஷம்னா நல்ல சந்தோஷம் எனக்கு அதுலேருந்து வர ஆரம்பித்தது. ஸோ அப்படியே நான் அந்த சேரிட்டி ஒர்க்கு கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி இப்போது நான் அந்த சேரிட்டி என்னால் முடிஞ்ச லெவலில் அதுதான் சொல்ல முடியும். இப்போ எனக்கு ரத்தன் டாட்டா இல்லாட்டி அம்பானி இல்லாட்டி ஆதானி செய்கிற மாதிரி செய்ய முடியாது. பட் என்னால் முடிஞ்ச வரையிலும் நான் ஒரு 300 ஃபேமிலி 400 ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுவும் படுக்க நோயாளிகள், அதாவது they may be in a higher standard life நல்ல ஹையராக இருந்தது. ஆனால் ஹையர் அப்பர் ரிலீஜியனில் இல்லாட்டி அப்பர் காஸ்டில் பிறந்ததுனால அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலையோ ரேஷன் கார்டில் கூட ஒயிட் கார்டோ எல்லாம் இருக்கிறவங்களுக்கு படுக்கையில் இருக்கிற நோயாளிகளுக்கு சில வேளை அவங்களால ஒன்றும் முடியாது. அவங்களுக்கு ஒரு 10 கிலோ அரிசி, அதோட சேர்த்துள்ள பொருள்கள், கோதுமை, இந்த மாதிரி சாமான்கள் வாங்கி கொடுக்கும்போது ஒரு happiness, it's not for commercial happiness கிடைக்கிறது.
அது எனக்கு நீங்கள் தர வேண்டாம், நீங்களே டைரெக்டாக செய்தாலும் I am happy with that one. இப்போ நான் வந்து கேரளா பகுதியில் இருக்கேனால இப்போ கேரளா மக்களுக்கு செய்கிறது. அப்போ நிறைய பேருக்கு கேள்வி வரும், தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட காசு வாங்கி கேரளா மக்களுக்கு. தமிழ்நாடு கேரளா மக்கள் அந்த பிரிவில் இல்லை செய்கிறது. ஏழைகள், பிலோ ஆவரேஜ், பிலோ கவரேஜ், இந்த மாதிரி மக்கள். அது நான் இப்போ தமிழ்நாட்டில் இருந்தாலும் இப்போ தமிழ்நாட்டிலையும் செய்ய, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் போய் செய்ய ஆரம்பித்தேன். நான் இந்தியா மொத்தமாக செய்யணும். ஒரு கண்டிப்பாக எப்போவாது ஒரு நாளைக்கு இந்தியா மொத்தமாக செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வரும். அது வரும்போது கண்டிப்பாக நான் செய்யும். அதுவரையிலும் கொஞ்சம் ஒரு 500-600 பேருக்காவது என்னால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணலாம் அப்படி நினச்சி தான் நான் இப்போ கொமர்ஷியலாக இல்லாமல் இந்த. அப்போ நான் இந்த ஸ்டூடெண்ட்ஸை எடுக்கும்போது அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை எடுக்கிறது, நான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஃபீஸ் வாங்குறது மோஸ்ட்லி. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து என் கூட ட்ராவல் பண்ணி நான் அது பொருள் சப்ளை பண்ணும்போது அவங்களே கண்ணால் பார்த்துருக்கேன். அவங்களுக்கோ எனக்கோ தெரியாதவங்களுக்காக நாங்கள் தானம் பண்ணுறது. ஸோ அதோட ஒரு ஹாப்பினஸ் வந்து ஒரு சில்னஸ் இருக்குது. அந்த சில்னஸ் அது செய்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். பேசுகிறவங்களுக்கு நிறைய பேசலாம், பட்டு ப்ராக்டிக்கலாக செய்கிறது வந்து it's very hard. Very ஹார்டுன்னா very hard. ஏன்னா கையில் இருக்கிற ஒரு ரூபா எடுத்து ஒரு ஆளுக்கு கொடுக்கும்போது திரும்பி அதை பற்றி யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லும். அது மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிறதுல ரொம்ப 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 பாக்கியம் எனக்கு கிடைச்சிருந்தது. அதனால நான் இப்போ அதை கண்டினியூ பண்ணேன். இப்போ கிளாஸ் இந்த மாதிரி கிளாஸ் நடத்தி தான் நான் சேரிட்டி செய்தேன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான் அடுத்த வாட்டியிலேருந்து கிளாஸ் வேண்டாம். பக்கத்தில் ஒரு கலெக்டர் கூட என்கிட்ட சொன்னார், எதனால நீங்கள் பொய்யான சீட்டர்களை எடுத்துகிட்டு அவங்கள்ட்ட காசு வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது மாதிரி, நீங்கள் ஏன்னா உங்களுக்கு அதோட தேவையில்லை அப்படின்னு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் okay, I don't want business. ஏன்னா எல்லாருக்கும் தீட்சை கொடுக்கலான்னு சொல்லி நான் கூல் பண்ணிவிட்டு தீட்சை கொடுக்கல அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை, தீட்சை கொடுக்கும்போது நான் காசு வாங்கிட்டு இதுக்கு தான் நான் காசு வாங்குறது இல்லை, இனி நான் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வேலை பண்ணியாவது நான் இது செய்யலாம்னு.
I am an MBA graduate, journalist, engineering. இப்போ ஏதாவது வேலைக்கு போனாலும் எனக்கு கிடைக்கும். இல்லை யாராவது சேரிட்டி பண்ணுங்க சாமின்னு சொல்லி கொண்டு வந்தாலும் நான் கண்டிப்பாக சேரிட்டி பண்ணுவேன். அதில் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. யாராலையும் என்னோடய மனசை அந்த விஷயத்தில் உடைக்கவும் முடியாது. Thank you.